Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா கோட் படத்தோட ட்ரெய்லர் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை லான்ச் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா vengatprabhu வந்து நிறைய சேனல்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வகையில் நேற்று நடந்த ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட ரெஃபரன்ஸை பற்றியெல்லாம் நிறைய பேசியிருந்தாரு. அதாவது பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் ஒரு சீனில் வந்து சத்தியமாக இனிமேட் குடிக்கவே கூடாது அப்புறம் ஒரு டைலாக் வந்து நம்ம ஏகே மங்காத்தால சொல்லியிருப்பாரு. ஸோ அது வந்து வேறு லெவலான ஒரு வைபான ஒரு டைலாக்கு. அதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம vengatprabhu code படத்தில் ரெஃபரன்ஸாக எடுத்து யூஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெய்லரையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே பார்த்துட்டாராமா. பார்த்துட்டு vengatprabhuவையும் படத்தோட டீமையும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் விஷ் பண்ணாரு. விஜய்க்கு அப்படின்னு ஒரு விஷ் சொல்லிடுறா அப்படின்ற மாதிரி ஃபோனில் சொல்லியிருக்காரு. சில நாட்கள் முன்னாடி நம்ம vengatprabhu வந்து நம்ம ஏகே தான் என்ன தான் மீட் பண்ணல பேசல அப்படின்னாலும் அது ஒரு சின்ன விஷயம் தான். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவர் நம்ம ஏகே பார்க்கணும்னு சொல்லிட்டு துபாயெல்லாம் போய் அங்கேருந்து சுரேஷ் சந்திரா சர்க்கெல்லாம் கால் பண்ணி நம்ம ஏகேவால பார்க்க போயிருக்காரு. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அப்படின்றது அங்கேருந்து கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோட் படத்தை பற்றியும் நம்ம ஏகே வந்து பேசிக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு பயங்கரமான ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் இப்போ சோஷியல் மீடியாவில் எல்லாமே செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டாரு. பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு பயங்கரமான விஷயம் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது ஸோ ஏகே ஃபேன்ஸாக ஒரு பயங்கரமான பெருமையாக இருக்குது நம்மளுக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் அப்படின்றது ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ எந்த டைம் வேணாலும் படத்தோட ஷூட்டிங் ப்ராப்பர் ஆகலாம். கேஸ்டர் ரிவீல் போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நிக்கில் நாயர் போஸ்டரோட முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான அப்டேட்ஸ் வரும் அப்புறமே எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோட் ட்ரெய்லரை வந்து நம்ம ஏகே பார்த்துட்டாரு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.